இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிட்டு ஒவ்வொரு கட்சிகளும் கூட்டணி தொடர்பான பல கணக்குகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான மேலும் தகவலை நம்மிடம் தருவதற்காக நேரலையில் தலைமை செய்தி ஆசிரியர் தம்பி தமிழரசன் இணைப்பில் இருக்கிறார். தம்பி தமிழரசன், வணக்கம். தற்பொழுது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இன்னும் பத்து மாதங்களில் வரக்கூடிய சூழ்நிலையில் கட்சிகள் அனைவரும் முன்னேற்பாடு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக கூட்டணி அமைப்பது தொடர்பாக பல்வேறு முடிவுகளையும் எடுத்து வருகின்றனர். இது அடுத்த கட்டம் எப்படி போக போகுது, முழு விவரங்கள்.
அரசியல் சதுரத்தில் காய்கள் அடுத்தடுத்து வேகமாக நகர்ந்து வருவதை சமீபத்திய அரசியல் கட்சிகளின் பேச்சுகள், நகர்வுகள் நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கின்றன. மிக முக்கியமாக திமுக கூட்டணியில் மிக முக்கியமான கட்சியாக இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் வரக்கூடிய தேர்தலில் கூடுதல் தொகுதிகளை திமுகவிடம் கேட்டு பெறுவோம் என்ற ஒரு கருத்தை நேற்று தீக்கதிர் இதழின் வாயிலாக உணர்த்தியிருந்தார். அது அரசியல் களத்தின் முக்கிய பேசுபொருளாக இன்றளவும் நீடித்து வருகிறது. சற்று நேரத்திற்கு முன்பாக நடைபெற்ற போராட்டத்தின் போதும் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய அவர், அதிமுக பாஜக கூட்டணியை வீழ்த்த வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை, அது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியம் திமுகவிடம் இருந்து நாங்கள் கூடுதல் தொகுதிகளை கேட்டு பெறுவோம் என்று மீண்டும் அந்த கருத்தில் உறுதியாக அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருக்கிறார். ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ்நாட்டிற்கு ஒவ்வாத, தமிழகத்திற்கு எதிரான நிலைப்பாடுகளை கொண்ட அதிமுக பாஜக கூட்டணியை வீழ்த்த வேண்டும் என்ற சமரசத்திற்கு உட்பட்டு நாங்கள் குறைந்த தொகுதிகளை திமுகவிடம் பெற்று போட்டியிட்டோம். ஆனால் இந்த முறை நிச்சயமாக கூடுதல் தொகுதிகளை கேட்டு பெறுவோம் என்ற ஒரு கருத்தை கூறியிருக்கிறார். மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தரப்பில் இருந்து அந்த கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அரியலூரில் செய்தியாளர்களிடம் பேசும்போது நாங்களும் கூடுதல் தொகுதிகளை கேட்டு பெறுவோம் என்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறார். இது அனைத்து கட்சிகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு இயல்பான ஒரு விருப்பமாகவே புரிந்து கொள்ளப்படுகிறது என்று அவர் தரப்பில் கருத்தை முன்வைத்திருக்கிறார். கடந்த சட்டமன்ற தேர்தலை நாம் பார்த்தோமேயானால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இரண்டு இடதுசாரி கட்சிகளும் மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் நான்கு கட்சிகளுமே தலா ஆறு தொகுதிகளில் போட்டியிட்டன. விடுதலை சிறுத்தைகள் நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தது. மற்ற மூன்று இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நான்கு இடங்களிலும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டு இடங்களிலும், மதிமுக இரண்டு இடங்களிலும் வெற்றி பெற்றிருப்பதை நாம் பார்த்தோம். திமுக நூற்றி எழுபத்தி மூன்று தொகுதிகளில் போட்டியிட்டிருந்தது. இவ்வாறான ஒரு நிலைப்பாடு இருக்க தற்போது கூடுதலான தொகுதிகளை நாங்கள் கேட்டு பெறுவோம் என்று சிபிஎம் மாநில செயலாளர் சண்முகம் வலியுறுத்தி இருக்கிறார். தொடர்ந்து நயினார் நாகேந்திரன், பிரேமலதாவின் கருத்து குறித்தும் நாம் பேச இருக்கிறோம். தொடர்ந்து பல்வேறு விதமான நகர்வுகள் நடந்து கொண்டிருக்க சற்று நாம் திரும்பி பார்க்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி இப்போது இருக்கக்கூடிய திமுக கூட்டணி அப்படியே அன்றைக்கு போட்டியிட்டிருந்தது. மக்கள் நீதி மய்யம் கட்சி மட்டும் இன்றைக்கு கூட்டணியில் இணைந்திருக்கிறது.
தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் கோவை தொகுதியில் கமலஹாசன் போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் நாடாளுமன்ற தொகுதி மக்களவை தொகுதிக்கான உடன்பாட்டில் கையெழுத்திடாமல் மாநிலங்களவை உறுப்பினருக்கான கையெழுத்திட்டு தற்போது அவர் மாநிலங்களவை உறுப்பினராகவும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை பார்த்தோமேயானால் நூற்றி எழுபத்தி மூன்று தொகுதிகளில் திமுக போட்டியிட்டிருந்தது. மற்ற நான்கு கட்சிகள் விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மதிமுக ஆகிய கட்சிகளுக்கு தலா ஆறு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது. காங்கிரஸ் கட்சிக்கு இருபத்தி ஐந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது. மக்கள் விடுதலை கட்சி முருகவேல் ராஜன் என்பவருக்கு நிலக்கோட்டை தொகுதி ஒதுக்கப்பட்டது. ஆதித்தமிழர் பேரவை அதியமானுக்கு தொகுதி ஒதுக்கப்பட்டது. ஃபார்வர்ட் பிளாக் பி வி கதிரவனுக்கு உசிலம்பட்டி தொகுதி ஒதுக்கப்பட்டது. கொங்கு ஈஸ்வரனுக்கு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு மூன்று தொகுதிகளும், மனிதநேய மக்கள் கட்சி ஜவாஹிருல்லாவிற்கு இரண்டு தொகுதிகளும், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் காதர் மொஹிதீனுக்கு மூன்று தொகுதிகளும் ஒதுக்கப்பட்டது. இப்படியாக ஒட்டுமொத்தமாக திமுக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் களம் கண்டது. உதயசூரியன் சின்னத்தில் நூற்றி எண்பத்தி எட்டு தொகுதிகளில் களம் கண்ட அந்த நிலவரத்தையும் நாம் பார்த்தோம். ஏனென்றால் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியும் மதிமுகவும் இன்னும் சில கட்சிகளும் அதனுடைய தலைவர்களும் வேட்பாளர்களாக உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டிருந்ததையும் நாம் அறிவோம். இந்த பக்கம் எதிர்த்தரப்பில் அதிமுகவில் அதிமுக இரட்டை இலை சின்னத்தில் நூற்றி எழுபத்தி ஒன்பது தொகுதிகளில் அதிமுக களம் கண்டது. இன்னும் ஒரு சிலர் இரட்டை இலை சின்னத்தில் களம் கண்டு ஏறக்குறைய நூற்றி எண்பத்தி நான்கு தொகுதிகளில் இரட்டை இலை சின்னம் களம் கண்டதாக அறிகிறோம். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சி இருபத்தி மூன்று தொகுதிகளையும், பாரதிய ஜனதா கட்சி இருபது தொகுதிகளையும், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி ஆறு தொகுதிகளையும், ஜான் பாண்டியன் உள்ளிட்ட மூவர் ஒரு தொகுதிகளை பெற்று அந்த கூட்டணியில் களம் கண்டனர். அதற்கு பிறகு இன்றைக்கு தேமுதிக எந்த கூட்டணியிலும் இல்லை என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அடுத்த ஆறு மாதங்களில் தமிழகம் முழுவதும் நானும் விஜய பிரபாகரனும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளோம், கட்சியை பலப்படுத்த இருக்கிறோம். அதற்கு பிறகு குறிப்பாக ஜனவரி மாதம் கடலூரில் நடைபெறக்கூடிய மாநாட்டின் போது கூட்டணி குறித்து அறிவிப்போம். தனித்து போட்டியிடவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஏற்கனவே எங்களுக்கு அந்த கள அனுபவம் உண்டு என்ற ஒரு கருத்தையும் அவர் பதிவிட்டிருக்கிறார். இப்படியான நிலைப்பாட்டை எடுத்திருக்கக்கூடிய தேமுதிக கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அமமுகவோடு இணைந்து போட்டியிட்டிருந்ததையும் நாம் பார்த்தோம். நூற்றி அறுபத்தி ஐந்து தொகுதிகளில் அமமுக போட்டியிட்டிருந்தது, அறுபது தொகுதிகளில் தேமுதிக போட்டியிட்டிருந்தது. அதற்கு பிறகு இருக்கக்கூடிய எஸ்டிபிஐ கட்சியோடு சில தொகுதிகள் மற்றும் அசாதுதீன் ஓவைதி ஓவைசி கட்சியுடன் சில தொகுதிகளோடு உடன்பாடு எட்டப்பட்டு மூன்றாவது ஒரு அணியாக அந்த காலகட்டத்தில் டிடிவி தினகரன், விஜயகாந்த் இணைந்த அந்த அணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் களம் கண்டது. ஏற்கனவே அப்போது அதிமுக கூட்டணியில் இடம்பெறுவதற்கான பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் கே பி முனுசாமி அந்த காரணத்தை முன்வைத்து எல் கே சுதீஷ் வெளிப்படையாக பொதுவெளியில் குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். நாங்கள் கூட்டணிக்கு வருவது கே பி முனுசாமி உள்ளிட்ட ஒரு சிலருக்கு பிடிக்கவில்லை என்ற பகிரங்கமான குற்றச்சாட்டை முன்வைத்து அப்போது பேச்சுவார்த்தையில் இருந்து விலகி இப்படியான அமமுகவோடு ஒரு அணி அமைத்து அவர் தேர்தலில் களம் கண்டார் என்ற நிலையை நாம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பார்த்தோம். அதற்கு பிறகு இன்றைக்கு மக்கள் நீதி மய்யம் கட்சி திமுக கூட்டணியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அவர்கள் தலைமையில் ஒரு தனி அணியை கட்டமைத்து போட்டியிட்டிருந்ததையும் நாம் பார்த்தோம். மக்கள் நீதி மய்யம் கட்சி அப்போது நூற்று அறுபத்தி ஐந்து இடங்களில் போட்டியிட்டிருந்தது. அதற்கு பிறகு மக்கள் நீதி மையத்திற்கு பிறகு ஐஜேகே பாரிவேந்தருடைய கட்சி அறுபது தொகுதிகளில் போட்டியிட்டிருந்தது. அதற்கு பிறகு சரத்குமாரின் சமத்துவ மக்கள் கட்சி முப்பத்தி மூன்று தொகுதிகளில் போட்டியிட்டிருந்ததையும் நாம் பார்த்தோம். இப்படியாக அவர்கள் ஒரு அணியை கட்டமைத்து களம் கண்டிருந்தனர். பிறகு சீமான், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்டிருந்தார். அந்த சூழலையும் நாம் பார்த்தோம். இப்படியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் களம் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தல் என்பது ஒரு பெருத்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்றே நாம் சொல்லலாம். ஏனென்றால் கடந்த சட்டமன்ற தேர்தல்களை காட்டிலும் இந்த சட்டமன்ற தேர்தலின் நகர்வு என்பது ஏறக்குறைய ஓராண்டுக்கு முன்பாகவே தொடங்கிவிட்டது என்பது தற்போது நடக்கக்கூடிய நகர்வுகளில் இருந்து நாம் புரிந்து கொள்கிறோம். கூடுதலாக புதிய ஆட்டக்காரராக விஜய் களமிறங்கி இருக்கிறார். தமிழக வெற்றி கழகம் களமிறங்கி இருக்கிறது. எம்ஜிஆர் அந்த காலத்தில் உச்ச நட்சத்திரமாக இருந்து திமுகவில் இருந்து வெளியேறி அதிமுகவை தொடங்கினார். அதற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய உச்ச நட்சத்திரம் தமிழகத்தில் கட்சி தொடங்கக்கூடிய ஒரு நிலை என்பது உருவாகி இருக்கிறது. அவர்களும் நம்பிக்கையோடு களம் கண்டு வருகின்றனர். கூட்டணி ஆட்சி, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்து திமுக கூட்டணியில் இருந்து சில கட்சிகள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பிறகு அதிமுகவோடு அவர்கள் இணைந்து தேர்தலை சந்திப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதற்கான வாய்ப்புகள் தற்போதைய நிலை வரை இல்லாத ஒரு சூழல் நீடிக்கிறது. எனவே விஜய் ஒரு மிக முக்கிய ஒரு துருப்புச் சீட்டாக வரக்கூடிய தமிழக சட்டமன்ற தேர்தல் களத்தில் திகழ்வார் என்ற ஒரு கருத்தும் பலராலும் பல அரசியல் விமர்சகர்களாலும் முன்வைக்கப்படுகிறது. இவ்வாறான ஒரு நிலை இருக்கிறது. திமுக கூட்டணி அப்படியே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இருபத்தி ஐந்து தொகுதிகளில் போட்டியிடுவதற்கான விருப்பத்தையும் விசிக கடந்த சில மாதங்களுக்கு முன்பாகவே வெளியிட்டிருந்தது. அப்படியான ஒரு சூழலில் திமுக எப்படி கூட்டணி கட்சிகளின் இந்த விருப்பத்தை சமாளிக்க போகிறது, கடந்த முறை ஏற்பட்ட அந்த ஒரு நிலைப்பாடு அனுபவத்தை இந்த முறை எப்படி பயன்படுத்திக் கொள்ள போகிறது என்ற ஒரு கேள்வி எழுகிறது. இது ஒருபுறம் இருக்க, அதிமுக பாஜக கூட்டணி இன்னும் முழு வடிவம் பெறாத ஒரு நிலை இருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளாக கூட்டணி ஆட்சி என்ற பதம் குறித்த அந்த நிலைப்பாடு குறித்த ஒரு தெளிவின்மை நிலவுகிறது. அதற்கு பிறகு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி இன்னும் கூடுதலாக பாட்டாளி மக்கள் கட்சி நிலவக்கூடிய இந்த உட்கட்சி பூசல்கள் எப்போது முடிவுக்கு வரும், அவர்கள் எந்த அணியோடு இணைவார்கள், ஏறக்குறைய தேசிய ஜனநாயக கூட்டணியோடு அதிமுக கூட்டணியில் பயணிப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக பலராலும் சொல்லப்படுகிறது. அதனை கடந்து தேமுதிகவும் விரைவில் அதிமுக கூட்டணியோடு இணைவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே மாநிலங்களவை சீட் ஒதுக்குவது தொடர்பாக இருவருக்கும் இடையிலான அந்த பரஸ்பர முரண்பாடு என்பது பொதுவெளியில் வெளிப்பட்டது. சற்று நேரத்திற்கு முன்பாக செய்தியாளர்களை சந்தித்த பிரேமலதாவும் அந்த பூசலை வெளிப்படையாக சொல்லியிருந்தார். இருப்பினும் அதிமுக தரப்பில் இருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு மாநிலங்களவை உறுப்பினராக அறிவிக்கப்பட்டிருக்கின்றனர். எனவே அதிமுக இன்னும் முழு வடிவம் பெறாத ஒரு கூட்டணியாக இருக்கிறது. இன்னும் அவர்கள் எப்படியான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து கூட்டணியை வலுப்படுத்தப் போகிறார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. கூடுதலாக நாம் தமிழர் கட்சியும் களத்தில் இறங்கி தங்களுக்கான பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கின்றனர். தவெகவும் முன்னெடுப்புகளை மேற்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் அடுத்தடுத்த நகர்வுகள் என்பது நடக்க தொடங்கி இருக்கின்றன. இது இறுதி வடிவம் எவ்வாறாக பெறப்போகிறது, இந்த இறுதி வடிவம் எப்படி மக்களிடம் சென்று சேரப்போகிறது, அவர்களுடைய ஆதரவு இவர்களுக்கு எப்படி கிடைக்கப் போகிறது, யாருக்கு மக்கள் மகுடம் சூட போகின்றனர் என்ற ஒரு ஒற்றை கேள்வி இறுதியாக எடுக்கிறது. அதற்கான பதில்களுக்கான நகர்வுகள் தற்போதே தொடங்கி இருக்கின்றன. தொடர்ந்து நடக்கக்கூடிய தமிழக அரசியல் நிகழ்வுகளை, நகர்வுகளை பல்வேறு அலசல்களோடு அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்களிலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் நாம் பார்க்க இருக்கிறோம்.